மாணவர்களே, நாம் பிறந்தது முதல் இப்பொழுது வரை நமது பெற்றோர்களும் நமது சபை ஆயரும் மூப்பர்களும் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, அவர் செய்த ஊழியங்கள், அவர் இந்த உலகத்திலே மக்களுக்காக செய்த அடையாளங்கள், அற்புதங்கள், அவர் மரி-, மரித்தது, மீண்டும் அவர் உயிர்த்தெழுந்தது, இதை குறித்தெல்லாம் நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாமும் நம் பெற்றோர்களும் கிறிஸ்துவாய் இருந்ததுனால இருப்பதினால இன்னும் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து ஏன் வருவதற்கு தாமதிக்கிறார்? எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். எல்லாரும் இருக்கிறோம், எல்லாரும் ஒரு சிலர் நன்மை செய்யறோம், சிலர் துணிகர பாவம் செய்யறோம், அறிந்தும் செய்கிறோம், அறியாமலும் செய்கிறோம். பிறகு நாம் ஜெபம் பண்ணி, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம இந்த பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மன்னிப்பு கேட்கிறோம். அந்த மாதிரி எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். அதனாலதான் நம்ம வருவதற்கு தாமதிக்கிறார் என்று சொல்லி சொல்கிறோம். ஆஹ் எல்லாரும் மனம் திரும்ப திரும்பின பிறகு அவர் நம்மளை திரும்ப இந்த பூமிக்கு வந்து நம்மை அவரோடு அழைத்து செல்வார் அப்படின்னு நமக்கு நமக்கு ஆயர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், ஆஹ் சபை மூப்பர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாமும் வேதத்தை படித்து நம்ம அறிந்திருக்கிறோம். இல்ல தெசலோனிக்கேய சபையில பவுல் அப்போஸ்தலனாகிய பவுலும் தீமோத்தேயும் ஒண்ணு தெசலோனிக்கேயர் அஞ்சாம் அதிகாரத்துல பார்த்தோம்னா, அவங்க தெசலோனிக்கேய சபைக்கு அவர்கள் சொல்லி வ- அஞ்சாம் அதிகாரத்துல பார்த்தா அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒவ்வொரு அதாவது கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவுடைய வருகை எப்படி இருக்கும், இயேசு கிறிஸ்துவுடைய வருகை எப்படி இருக்கும், எப்பொழுது வருவார் என்று அப்படியே அந்த அஞ்சு அதிகாரத்துல சொல்லிட்டே வராங்க. சொல்லிட்டு வரும் பொழுது அந்த பதினான்காம் வசனம், ஒண்ணு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் அதுல பதினான்காம் வசனத்திலிருந்து பார்த்தா, அவர் வரும் வரும் பொழுது அவரோடு கூட நாம் செல்வதற்கு எப்படியெல்லாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று. இப்ப நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது நம்மள வ- நம்மளுடைய certificate, tenth certificate, plus two certificate, degree certificate எல்லாம் என்னெல்லாம் படிச்சுக்கணுமோ அந்த வேலையை செய்வதற்கு நாம் தகுதியா என்பதற்காக அந்த சர்டிபிகேட் எல்லாம் காமிக்கிறோம். அதுக்கு தகுதி உடையவர்களாக இருந்தால் மட்டுமே நமக்கு வேலை வரும். அதே போல அவர் வரும் பொழுது அவரோடு கூட செல்வதற்கு எப்படியெல்லாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு சின்ன லிஸ்டே வச்சிருக்காங்க. அது அந்த பதினெட்டாம் அதிகாரத்தை வசனத்தில் இருந்து பார்த்தா, இதற்கு நான் சகோதரரை இருக்கிறது. தெசலோனிக்கேய சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலும் தீமோத்தேயும் போதிக்கிறார்கள். சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறதே, நான் ஒழுங்கில்லாத புத்தி சொல்லுங்க, திறனற்றை கேட்டுங்கள், பலவீனரை தாங்குங்கள், அப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டே வர்றாரு. தீமைக்கு தீமை செய்யாதவங்க இருங்கள், உங்களுக்கு மற்ற யாவருக்கும் எப்பொழுது நன்மை செய்யுங்கள், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், இப்படி இப்படியே சொல்லிட்டு வரும் பொழுது இந்த பதிமூணாவது வசனம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என் மனதை போட்டது. இதுல வந்து இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் பண்ணுவது என்பது நம்ம வேத பகுதியில பார்க்கும் பொழுது யாக்கோபு ஆபிரகாம் ஜெபம் பண்ணினார், யாக்கோபு யாக்கோபு ஆற்றங்கரையிலே ஜெபம் பண்ணினார், ஈசாக்கு தன் மனைவிக்காக ஜெபம் பண்ணினார், அன்னாள் தன்னுடைய இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றி ஜெபம் பண்ணினார், இயேசு கிறிஸ்துவே கெத்செமனே தோட்டத்திலே அந்த வேர்வையை ரத்தமாக வர வரைக்கும் ஜெபம் பண்ணினார். இப்படி அப்படியே சொல்லிட்டே போலாம். அவங்க பண்ணின ஜெபங்கள் எல்லாம் பார்த்தா ஒரு சிறப்பு இறை வேண்டுதல் என்று சொல்றாங்க. ஒரு காரியத்துக்காக சிறப்பாக சிறப்பு இறை வேண்டுதல் செய்திருக்கிறார்கள். அந்த காரியம் முடிந்த பிறகு அப்படியே அவங்க ஜெபம் பண்ணியிருப்பாங்க. ஆஸ் யூசுவலா எப்படி நம்ம பண்ணணுமோ அந்த மாதிரி. ஆனா நீங்க பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து எப்படி வருகிறார் என்று நமக்கு தெரியாது. ஒரு திருடன் வருகிற விதமா இருக்கும் என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறார். இப்ப வருவாருங்கிறது ஜெபம் பண்ணிட்டு இருப்போம், அப்புறமா நம்ம தங்கச்சி கொஞ்சம் குறைஞ்சிரும் நம்ம மனிதர்கள். அதனால ஆனா அவர் வருகை எப்படி திருடன் வருகிற விதமா இருக்கும், திருடன் எப்பொழுது வருவான் என்று நமக்கு தெரியாது. அதனால என்ன இதெல்லாம் சொல்லிட்டு இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு அதை நான் அப்படி சொல்லி பார்ப்பேன். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னா அது வந்து நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்கிறது. இடைவிடாமல் விழித்திருந்து நம்ம ஜெபம் பண்ணணும் அப்படின்னு. அப்ப அவர்களெல்லாம் ஒரு சிறப்பு இறை வேண்டுதல். இது நம்ம எப்பொழுதும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். அது மாதிரி இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றையும் ஸ்தோத்திரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா பார்த்தா பொல்லாங்கனை தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விட்டு விடுங்கள். பொல்லாங்கனை தோன்றுகிற எல்லாவற்றையும். இப்போ பொல்லாங்கன் என்ன அப்படின்னு பார்த்தா மார்க்கு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு ஒன்னிலிருந்து இருபத்தி மூணு வரைக்கும் மூணு வரைக்கும் இருபத்தி ஒண்ணிலிருந்து எப்படி என்று மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டனும் துஷ்டத்தனங்களும் கபடம் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் அதிக புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். இல்லையா? பொல்லாத எல்லா என்ன சொல்றாரு? விட்டு விடுங்கள். எத்தனையோ பாவங்கள் நம்ம செய்யறோம். சில பாவங்களை விடவே முடியாது. சில பாவங்கள் நம்ம மறந்து கர்த்தருக்கு பயந்து இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் என்று நம்ம விட்டு விடுவோம். சில சமயத்துல கர்த்தர் நம்மை மெய்யாக விடுதலை ஆக்கினால் மட்டுமே விடுதலை. குடிக்கிறவங்க அருமையான உதாரணம் சொல்லலாம். அவங்க குடிக்க கூடாதுன்னு நினைப்பாங்க, ஆனா நம்மளால முடியாது. அது கர்த்தர் கர்த்தர் விடுதலை கொடுத்தாலே ஒழிய யாரும் எதிர்ந்து நம்ம விடுதலை அடைய முடியாது. இப்படியெல்லாம் வந்தவங்கதான் கர்த்தருடைய வருகையில நாமும் அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க தகுதி உள்ளவர்களாக இருப்போம். சரி, இப்படி அப்ப கடைசியில் எப்படி இதெல்லாம் சொல்லி சொல்லி நம்மளை நம்ம தகுதிப்படுத்திட்டு தகுதிப்படுத்திட்டு வரும்போது இதோட கூட நாம் எப்படி ஒரு சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், எப்படி நம்முடைய நடத்தையில இருக்க வேண்டும் அவரோடு கூட பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பதற்கு அப்படின்னு பார்த்தா பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். எட்டாம் வசனம் என்ன சொல்லுகிறதுன்னா, எல்லாத்துக்கும் அதை தெரிந்த வசனம் தான். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகளோ சகோ கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ள எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு நாம் அவரோடு கூட பிரவேசிப்பதற்கு நம்மளை தகுதிப்படுத்திக் கொள்வதற்கு இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும், நன்மை செய்யணும், நன்மை செய்யணும், பொல்லாங்கானதெல்லாம் விட்டுறணும். அப்ப நம்ம அப்படியெல்லாம் இருந்துட்டு கடைசியில எப்படி நம்ம எப்படி நம்மளை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்? நம்முடைய சிந்தனைகளில், நம்முடைய பேச்சுகளில், நம்முடைய செயல்களில், அத கடைசியாக எல்லாம் உண்மையா இருக்க வேணும் யோசிக்கணும். ஒழுக்கமான சிந்தனைகள் இருக்கணும். ஒழுக்கமானதை மட்டும் அக்கிரம சிந்தை கொண்டிருந்ததே ஆனால் தேவன் என் ஜெபத்துக்கு பதில் கொடார் என்று வேதம் சொல்லுகிறது. சில ஜெபங்களுக்கு பதில் வரவில்லை என்று நாம் யோசிக்கிறோம். அது வேதம் சங்கீதம் அறுபத்தி ஆறு என்று நினைக்கிறேன். சங்கீதம் அறுபத்தி ஆறு இருக்குது. நீ அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேயா ஆனால் தேவன் உன் ஜெபத்திற்கு பதில் கொடார் என்று. அப்ப நம்ம சிந்தனைகள் எப்படி இருக்கணும்? ஒழுக்கம் உள்ளவைகளாக, நீதி உள்ளவைகளாக, கற்புள்ளவைகளாக, அன்புள்ளவைகளாக, உள்ளவைகளாக, நற்கீர்த்தி உள்ளவைகளாக, புண்ணியம், புகழ் இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்கோம். அப்போ இவை எல்லாவற்றையும் விட்டுட்டு கர்த்தருக்கு பிரிவில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம், இதை நம்ம பின்பற்றினோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கா நம்ம கர்த்தருக்கு பிரியமான ஜனங்களாக நம்ம மாறிடுவோம். அப்ப கர்த்தருடைய இரண்டாம் வருகை வரும் பொழுது அவரோடு கூட அவரோடு கூட நாமும் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பதற்கு நாம் தகுதி உள்ளவர்களா இருப்போம். நான் நினைக்கிறோம் நம்ம நாற்பது நாள் மட்டும்தான் நம்ம அதிகமா ஜெபம் பண்ணணும், அதிகமா வேதம் வாசிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நாற்பது நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் மரியாள் எவ்வாறு அதிகாலையில இருந்து கல்லறைக்கு போறாங்க, மரியாள் தான் போறாங்க, ஒரு பெண்ணு தான் போறாங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு சிறப்பு. அது பைபிள் எடுத்து பார்க்கும்போது பெண்ணுக்கு சிறப்புன்னா ஃபர்ஸ்ட் அவர் இறந்த பிறகு உயிரோடு அவரை தேடுறது மரியாள் மட்டுமே. அப்ப அந்த மாதிரி வந்து அதிகாலையில ஒவ்வொரு நாளும் நம்ம தேடணும், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும், ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை இந்த ஏதோ வசனத்தை எடுத்துட்டு அதை ஒரு வேலைக்கு போறவங்க அந்த வசனத்தை பார்த்து நாள் முழுக்க அதை அப்படியே அசை போட சொல்லும். அது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அதை நினைக்க சொல்லும். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வேதம் அதிகமாக வாசிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் அதிகமாக வேத வேதத்தை படிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். எங்கு போனாலும் வந்தாலும் ஆண்டவரே நான் உமக்கு பிரியமாய் நடப்பதற்கு எனக்கு நீ உதவி செய்யும். ஏன்னா நம்ம மனுஷரு நம்ம மனுஷரு பல சூழ்நிலைகள் நமக்கு இருக்கும். அதையெல்லாம் ஜெயிக்கணும் என்றால் கர்த்தருடைய ஒத்தாசை, கர்த்தருடைய உதவி இருந்தால் மட்டுமே. ஆமா, அப்பொழுதுதான் கர்த்தருடைய வருகை. எல்லாம் நம்ம பிறந்ததுதான் சொல்றாங்க. நம்ம தாய் தகப்பன் சொல்றாங்க, சபையில வந்து கர்த்தர் வருகை இருக்கு, கர்த்தர் வருகை இருக்கு. நமக்கே சில சமயத்துல கொஸ்டின் அரைஸ் ஆகும், என்னடா சொல்லிட்டே இருக்கிறாங்க, எப்படி கர்த்தர் வருவாரா அப்படின்னா யோசிப்போம். அதுதான் என்னங்கிறாங்க, வர தாமதிக்கிறார். ஏன் தாமதி? எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். ஏன் கேட்டா நம்ம ஒரு நேரம் நல்லா இருப்போம், நம்ம இருதயம் திருக்குள்ளது. ஒரு நேரம் நல்லா இருப்போம், ஒரு நேரம் நம்ம தீங்கு செய்வோம். தீங்கு செய்யலாலும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் செய்வோம். அது எல்லாம் கர்த்தர் நம்மை மன்னித்து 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 புடமிடுகிறார். அவர் வருகையின் போது நம்ம நாம் அவரோடு கூட கூட செல்வதற்கு தகுதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே. ஆகவே இந்த தபசு நாட்களில நாம் நம்மளை நாமே நம்மளை நம்மளை நாமே நம்ம இந்த வேதம் வாசித்து ஜெபித்து நாம் இன்னுமாக தகுதியுள்ளவர்களாய் மாற்றிக்கொள்ள கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக.